Virudhunagar தொகுதியில் போட்டியிடும் நமது சின்ன கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்கள் பிரச்சாரத்தை நேற்று முடிந்துவிட்டது. இதில் என்னென்னா, பிரச்சாரத்தை முடிக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் பக்கத்தில் வச்சு தான் தன்னோட பிரச்சாரத்தை நிறைவு பெறுறாரு. பிரச்சாரத்தோட ஆரம்பமும் அம்மன் கோயிலில் வச்சு தான் முத முத ஆரம்பித்தார். பிரச்சாரத்தை ஆரம்பித்து 21 நாட்கள் விருதுநகரில் இருந்து அங்கேயே மக்களோடு மக்களாக பயணித்து மக்கள்கிட்டலாம் வாக்கு சேகரிப்பு. இதில் என்னென்னா தன்னோட தம்பி, இன்னொரு என்ன பாலாஜி அண்ணன், இந்த மாதிரி ஆர் உதயகுமார், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் பையனை கூடவே இருந்து எல்லா இடத்திற்கும் ஒன்று அழைத்து கொண்டு போய் மிக பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம விஜயபிரபாகரனே சொல்லியிருக்காரு, அண்ணன் பாலாஜிக்கும் எனக்கும் ஒரே வயசு தான், அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, என் கூடயே இருந்தார். இந்த 21 நாள் என் கூட இருந்து என்னை எங்கெங்கே கூப்பிட்டு போய் என்னென்ன எங்கெங்கே இந்த குறைகள் இருக்குது, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு நல்லா கற்றுக் கொடுத்தாரு. நிச்சயம் முரசு சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய செய்ய வேண்டும். நீங்கள் அது பண்ணி கொடுத்தீங்கன்னா கட்டாயம் இந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ சொல்லுங்கள், கட்டாயம் பண்ணி கொடுங்க. என்னோடய அப்பா எப்படி பண்ணி கொடுத்தாரோ அந்த தொகுதியில் அதே போல் உங்களுக்கு நான் அதுக்கு மேலே 2 படி நான் பண்ணி கொடுக்குறேன் என்று விஜயபிரபாகரன் அவர்கள் நேற்று உரையில் அற்புதமாக கூறியுள்ளார். இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜயபிரபாகரன் அவருக்கு ஆதரவாக அவர் தம்பி, அவங்க அம்மா, அவங்க மச்சான், மாமா, சுதீஷ் மற்றும் மீச ராஜேந்திரன் மற்றும் பலர் வந்து பிரச்சாரம் செய்தார்கள். பிரச்சாரம் செய்தாலும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஆசீர்வாதம் எப்போதுமே நமது விஜயபிரபாகரன் அவர்களுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏமன தர்ம புண்ணியவான் என்று சொல்லப்படும் நமது அள்ளி கொடுத்த வள்ளல் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் நமது விஜயபிரபாகரன் அவர்கள் நேற்று பிரச்சாரத்தில் ஆர்வமாக ஆர் உதயகுமார் போன்ற பலர் வந்திருந்தார்கள். ஆர் உதயகுமார் மிக பிரபலமான ஒரு இயக்குனர், கேப்டனின் சின்ன கவுண்டர் படத்தை இயக்கியவர், அவர் எல்லாமே வந்திருந்தார். எல்லாரும் வந்து இந்த அதிமுக தேமுதிக கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். இது அம்மா ஜெயலலிதா அம்மையார், புரட்சி கலைஞர் கேப்டன் எம்ஜிஆர் போன்ற பலர் வழியில் வந்த நம்பர் பட்டன் முரசு சின்னத்தில் நீங்கள் வாக்களிங்க. இங்கே என்னென்ன தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையும் இது பண்ணி கொடுக்குறேன். எனக்கு இந்த 21 நாளும் எல்லாருக்கும் உடம்பு வலிம்பாங்க, எனக்கு மிக சந்தோஷமாக இவங்க கூட பயணித்தது மிக சந்தோஷமாக இருந்தது. மறந்துடாமல் நீங்கள் 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துக்கு வாக்களிங்க. சந்திப்போம். மிகப்பெரிய ஒரு வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் ஜெயிக்க வைக்கணும். கேப்டன் மகா உங்கள் வீட்டு பிள்ளையாக முரசு சின்னத்தில் தாய்மார்களை சகோதரர்களை என்று உரையை முடித்துக் கொள்கிறேன்.